Dear students, RM Coaching Center உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் எரிபொருள் பாதையின் சமன்பாடு, அதுக்கான derivation பார்க்க போகிறோம். எறிபொருள் இயக்கத்தில் அதே நம்ம படிச்சிட்டோம், இன்ட்ரடக்ஷன் கிளாஸில் டீட்டெயிலாக சொல்லிட்டோம். எறிபொருள் இயக்கம் என்றால் என்ன? நம்ம வந்து இன்க்ளைண்டாக ஒரு பொருளை த்ரோ பண்ணுவோம். ஒரு பொருளை த்ரோ பண்ணுவதுதான் எறிபொருள். இது வந்து ஒய் செங்குத்து இடப்பெயர்ச்சி, இது எக்ஸ் கிடைமட்ட இடப்பெயர்ச்சி. நம்ம ஒரு பால் எறிகிறோன்னா அது நேராக அது என்ன பண்ணும், ஒரு பரவளையத்தில் வந்து கீழே வந்து கிரவுண்டில் வந்து விழும். சரிங்களா? நான் வந்து இனிஷியலாக த்ரோ பண்ணியிருக்கோம். I am throwing the ball, ஒரு ஆங்கிளில் த்ரோ பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து என்ன ஆகும், அதிகபட்ச உயரத்தை அடைஞ்சிருக்கும். இது எல்லாமே இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் நம்ம பார்த்துட்டோம். இது கிடைமட்ட தூரம் வந்து நம்ம என்ன சொல்லியிருப்போம், அது கிடைமட்ட தூரத்தை ரேஞ்சுன்னு சொல்லியிருப்போம். சரி, ஓகே. இப்போ இந்த பரவளைய பாதை இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம என்ன சொன்னோம், எரிப்பாதை. இதுக்கு பேர் தான் எரிப்பாதை. இந்த எரிப்பாதைக்கு நீங்க சமன்பாடு வேணும். மொத்தம் 3 சமன்பாடு, 4 சமன்பாடு வரும். நாலுமே ரொம்ப முக்கியமானது. எரிப்பாதையின் சமன்பாடு நாலுமே ரொம்ப முக்கியமானது. முதல்ல வந்து எரிப்பாதையின் சமன்பாடு எழுதுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து செங்குத்து இடப்பெயர்ச்சிக்கான ஃபார்முலா என்னது, y equal to செங்குத்து திசைவேகம் y sin theta into t minus of gt square. சரியா? அதுக்கப்புறம் கிடைமட்ட இடப்பெயர்ச்சிக்கான ஃபார்முலா கிடைமட்ட திசை வேகம் இன்ட்டு டைம். எனக்கு ரெண்டு ஈக்குவேஷன் இருக்கு, ஈக்குவேஷன் 1 and 2 இருக்கு. இந்த ரெண்டு சமன்பாடுகளை பயன்படுத்த நான் வந்து சமன்பாடை வந்து உருவாக்க போறேன். இப்போ சமன்பாடு 2ல இருந்து டீக்கான வேல்யூ என்னால் கண்டுபிடிக்க முடியும். X is equal to u cos theta, இது சமன்பாடு 3. சமன்பாடு 3யை வந்து சமன்பாடு 1ல சப்ஸ்டிட் பண்ணுங்க. சமன்பாடு 3யை சமன்பாடு 1இல் பொருத்தும் போது நான் டீக்கு பதிலாக என்ன பண்ணுவேன், x by u cos theta எழுதிக்குவேன், minus 1 by g x by u cos theta the whole square. Very easy. யூவும் யூவும் விடுபட்டுருமா? இப்போ sin by cos என்பது tan theta into x, g x square divided by 2u square cos square theta. இதுதான் சமன்பாடு. வெரி ஈஸி ஐடியா, ஈஸியாக இருக்கா? எரிப்பாதையின் இயக்க சமன்பாடு 1. மொத்தம் 3 சமன்பாடு வரும். இதில் இரண்டாவது சமன்பாடு நான் என்ன பண்ண போறேன்னா 1 by cos square theta. இந்த 1 by cos square theta நம்ம என்ன அதெல்லாம் சீக்கன் ஸ்கொயர் தீட்டான்னு அதனாலயே 1 by cos square theta நான் சீக்கன் ஸ்கொயர் எழுதிட்டேன். இது இரண்டாவது சமன்பாடு. அதே மாதிரி மூன்றாவது சமன்பாடு ஜி சீக்கன் ஸ்கொயர் தீட்டாவை 1 பிளஸ் tan square தீட்டான்னு எழுதலாம் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். மொத்தம் மூணு சமன்பாடு வந்துருச்சா? நாலாவது இன்னொரு சமன்பாடு இருக்கு. அதை நான் சமன்பாடு நான் எப்படி கொண்டு வர போறேன்னா, இந்த இயக்க சமன்பாடையும் கிடைமட்ட தூரத்தையும் தொடர்பு படுத்த போறேன். எரிபொருள் எரிபாதை சமன்பாடு மற்றும் கிடைமட்ட தூரம், அதாவது இதையே தொடர்பு படுத்தி நல்லா ஒரு ஃபார்முலா உருவாக்க முடியும். அந்த எரிபாதையின் சமன்பாடு ஜெனரல் ஃபார்முலா என்னது? Tan theta x minus g divided by 2u square cos square theta into x square. இது ஒரு சமன்பாடு. இது கூட நான் எதை தொடர்பு படுத்தணும்னா கிடைமட்ட தூரத்தை தொடர்பு படுத்தணும். அதுக்காக நான் என்ன பண்றேன்னா, சமன்பாடு ஒன்றை x tan தீட்டாவால் வகுக்க, x tan theta வகுக்க போறேன். இப்போ y by x tan theta இதை வந்து டிவைட் பை x tan theta போடும்போது 1ன்னு மாறிடும். 1 g divided by 2u square sorry cos square theta tan theta into x, இங்கே x square. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு வந்து நாலாவது சமன்பாடு கிடைச்சிரும். எக்ஸை கேன்சல் பண்ணி விட்டுலாமா? மேலே ஜி இருக்கா? இருங்க, எல்லாம் கரெக்டாக பண்ணிக்குமா செக் பண்ணிக்குவோம். G x square, okay, very good, எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிக்கிறோம். கீழே என்ன வருது? 2u square cos square theta tan theta என்ன பண்ணலாம், நம்ம sin theta by cos theta எழுதிக்கலாம். ஃபர்தர் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணும்போது எனக்கு அந்த cos theta cancel ஆயிருது. So y by x tan theta is equal to 1 minus g divided by u square. நான் முதல்ல எழுதிக்கிறேன். U square முதல்ல 2 sin theta and cos theta.
One thing there is a x, இந்த x நாங்கள் எழுதணும் விட்டுட்டேன், into x. இப்போ what is the value of 2 sin theta cos theta u square? இது பாருங்க, range is equal to u square 2 sin theta cos theta by g. இப்போ 1 by r is equal to என்ன வருது? G divided by u square 2 sin theta cos theta. இந்த g வகுத்தல் u square 2 sin theta cos theta பதிலாக நான் என்ன பண்ணிக்கிறேன்னா 1 by r replace பண்ணிக்கிறேன். So I have y x tan theta is equal to 1 x by r. இந்த ஒரு x இருக்குல்லையா, அந்த x வந்து. ஸோ இறுதியாக y is equal to x tan theta பெருக்கல் 1 x இன் கீழ் r. இப்போ எனக்கு நாலாவது ஒரு சமன்பாடு வந்துருச்சு. மொத்தம் 4 இயக்க எரிபொருள் பாதைக்கான சமன்பாடு, மொத்தம் 4 சமன்பாடுகள். மொத்தம் இங்கே 3 சமன்பாடு நம்ம எழுதிட்டோம். நாலாவது சமன்பாடு இங்கே பக்கத்துல எழுதுறேன். Y is equal to x tan theta of 1 minus x இன் கீழ் 6. மொத்தம் நம்ம 4 சமன்பாடுகளை டெரைவ் பண்ணிட்டோம். இந்த 4 சமன்பாடுகளும் எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியம். எரிபொருள் பாதை வரைக்கும் நம்ம தமிழ் மீடியம் வகுப்புகள் எடுத்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து இன்னும் நிறைய இருக்கு ப்ரொஜெக்டைல் மோஷன்ல பாருங்க. அதே மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் குரூப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. சாட்டர்டே ஃப்ரீ கிளாஸஸ் லான்ச் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு டவுட் உள்ள கொஸ்டின் வந்து சால்வ் பண்ணுவோம். அது விருப்பம் உள்ளவர்கள் குரூப்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. Thank you.